மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்துல வாழ்ந்தான். மலக்குல் மௌத் வந்தார். யார்கிட்ட? மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்தார். என்னத்துக்கு வார மலக்குல் மௌத்? சலான் சொல்லவா வார? ரூஹ் எடுக்கத்தானே வார. கேட்டாங்க, என்ன விஷயம் வந்த? இது கட்டுக்கதை அல்ல, அங்க இங்க வார ஹதீஸ் அல்ல, ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம், பாபு ஃபதாயிலி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சிறப்புகள் என்ற பாடத்துக்கு கீழே இந்த சஹீஹான ஹதீஸ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. என்ன புத்திக்கு படாட்டி மறுத்துருவாங்க எங்கட சமூகம். அப்படியான ஆக்கள் பெருகிறான், உருவாயிட்டாங்க. அல்லாஹ் மன்னிக்கணும் இவங்க எல்லாம். நபி சொன்னதை வாய் ஊசாம மறுக்கிறான். எவ்வளவு தைரியம் சகோதரர்களே. நாங்கெல்லாம் ஈமான் கொண்ட மக்கள். அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்ட தூதர் சொன்னா நம்பணும். கிட்டத்தட்ட ஒரு பயான்ல சொன்னேன், சூரியன் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்து ஒவ்வொரு நாள். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் புகாரில வருது. அந்நிய மக்கள் ஒரு பக்கம் இருக்க, எங்கடவனே கேட்கிறான், சூரியனுக்கு என்ன கையாரிக்கி காலாரிக்கி அதை எப்படி சுஜூது செய்யும்னு கேட்கிறான். இதானா ஈமான்? குர்ஆன மறுத்தா காஃபிர். சுஜூது செய்யறதுக்கு கையும் காலும் வேணுமா? கடைசியில என்னத்தை மறுத்து மறுத்து என்னத்தை எல்லாம் மறுத்துருவான். அல்லாஹ் காப்பாத்தணும். சரி, நான் சப்ஜெக்டுக்கு வாரேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்துல வாழ்ந்து கொண்டிருந்தார். மலக்குல் மௌத் வந்தார். வந்து சொன்னார், ரூஹ் எடுக்கணும். ஓங்கி விட்டாங்க ஒரு அரண்டு கண்ணொண்டு கலந்துட்டு. யாருக்கு? மலக்குல் மௌத்துக்கு. எங்க வருது ஹதீஸ்? புகாரில வருது. ஓங்கி விட்ட அறையில கண்ணொண்டு கலண்டுட்டு மலக்குல் மௌத் அரண்டு வைத்தார். என்னடா நம்முட பேரை சொன்னாலே எல்லாரும் நடுங்கி போவான், இந்த மனுஷன் எந்த அறை அடிச்சு கண்ணையும் கலட்டி விட்டார். ஒரே ஓட்டம் அல்லாஹ் கிட்ட போய் சொன்னார், அர்சல்தனி இலா அப்தின் லா யுரீதுல் மௌத். யா அல்லாஹ், மௌத்தாக விருப்பம் இல்லாத ஒரு மனுஷன்ட்ட என்ன அனுப்பி விட்டியே. மௌத்தாக விருப்பம் இல்லாத ஒரு மனுஷன்ட்ட என்ன அனுப்பின, அடிச்சு கண்ணையும் கலட்டி விட்டார். அல்லாஹ் கண்ணை சரி பண்ணி விட்டான். சொன்னான், அல்லாஹ் கோபம் வரல. ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட அல்லாஹ் சரியான இரக்கம். உலகத்துல உலகத்துல சஹாபாக்கள்ல நாலு பேர் சிறந்தவர்கள். யார் சொல்லுங்களேன்? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப மஜ்லிஸ் கொஞ்சம் உஜாராயி.
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு, இரண்டாவது உமர் ரலியல்லாஹு, மூணாவது உஸ்மான் ரலியல்லாஹு, நாலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு. தாபிஈன்கள்ல மூன்று பேர் சிறந்தவர்கள், அதை நானே சொல்றேன். ஹசனுல் பசரி பசராவை சேர்ந்தவர், இரண்டாவது உவைசுல் கர்னி யமனை சேர்ந்தவர், மூணாவது சயீத் இப்னுல் முஸையிப் மதீனாவை சேர்ந்தவர். நபிமார்கள் சிறந்தவர்கள் ஐந்து பேர். எல்லா நபிமார்களையும் டாப் லெவல் அஞ்சு நபிமார். ஐந்தாவது இடம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நாலாவது இடம் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூணாவது இடம் மூசா அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். முதலாவது யார் சொல்லுங்களே? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனாவது இடம்? மூணாவது இடம். குர்ஆன்ல அதிகமாக அல்லாஹ் யார பேரை சொல்லியிருக்கிறான் சொல்லுங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம். சூரத்துல் பக்கரால ஆரம்பிக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் முதலாவது ஜுஸ் சூரா பக்கரா முப்பதாம் ஜுஸ் வரைக்கும் வாரார். சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. உலகத்தில அல்லாஹ்வோட நேரடியா பேசினது மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். அல்லாஹ்வோட நேரடியா பேசினது ஹதீஸ்ல வருது. தூர்சீனா மலைக்கு போய் அல்லாஹ்வோட பேசிட்டு வரக்கூடிய நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரெண்டு காதுகளையும் பொத்தி கொண்டுதான் வருவாங்களாம். ரெண்டு காதை பொத்தி கொண்டு வருவாங்களாம். ஏன் என்று சொன்னா மனிதர்கள் பேசக்கூடிய சத்தம் கழுத கத்துற மாதிரி இருக்குமா. அல்லாஹ்வோட பேச்சு எவ்வளவு இன்பமா இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அவ்வளவு மகத்தான ரப்புல் ஆலமீன் அவனோட பேசின அந்த நெருக்கமான நண்பர் மலக்குல் மௌத்துக்கு அடிச்சாரண்டு அவரோட கோவிக்கல் அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், என்னுடைய கலீம் உலகத்துல வாழ விருப்பமா அவர் வாழலாம். நபிமார்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷனு, அதையும் விளைய கொள்ளணும். மனுஷனுக்கு எல்லாருக்கும் கொடுத்தா ஜாய ஆயிக்கும். நபிமார்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷன். நபிமார்கள் எவ்வளவு காலம் விருப்பமோ அவ்வளவு காலம் வாழலாம் உலகத்துல, ஆனா மௌத்தாகத்தான் வேணும். அல்லாஹ் சொன்னான், மலக்குல் மௌத்து கிட்ட சொன்னான், போங்க மூசா கிட்ட அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்லுங்க, அவரை ஒரு காளை மாட்டுக்கு மேல கைய வைக்க சொல்லுங்க. அவர கையில எத்தனை முடிபடுகிறதோ, எத்தனை ஆயிரம் லட்சம் முடிபட்டாலும் சரி, ஒரு முடிக்கு ஒரு வருஷம் வாழ சொல்லுங்கட்டான்.
திருப்பியும் கேட்கிறேன், எங்க வருது ஹதீஸ்? புகாரில வருது. மலக்குல் மௌத் இப்ப பயந்து பயந்து வாரார். வந்து சொன்னார், அல்லாஹ் இப்படி ஒரு ஆப்ஷன் தந்திருக்கிறான் உங்களுக்கு, வாழ விருப்பம்டா வாழட்டுமாம். உங்களோட பேச்சு இல்ல, அல்லாஹ்வோட தான் பேச்சு. கேட்டார், ரப்பி சும்மமா, சரி அவ்வளோ காலம் வாழ்ந்தா அதுக்கு பின்னால என்ன ஆண்டு கேட்டான். அவ்வளவு காலம் வாழ்றது சரி, அதுக்கு பின்னால என்ன? அல்லாஹ் சொன்னான், சும்மல் மௌத், அதுக்கு பின்னால நீங்களும் டிக்கெட் எடுக்க தான் வேணும். இனி இது நிரந்தரமா வாழ இயலாது, அதுக்கு பின்னால நீங்க மௌத்தா தான் வேணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அப்ப அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நான் இப்பவே மௌத்தாக போறேன். ஆனா உடனே எங்க இருந்து சொல்றாங்க? இஜிப்ட்ல இருந்து சொல்றாங்க. உடனே என்ன பலஸ்தீனுக்கு கொண்டு போகணும். எங்க எங்க கொண்டு போகணும்? பலஸ்தீனுக்கு கொண்டு போகணும். அங்க வச்சுத்தான் இந்த ரூஹை கைப்பற்றணும். அல்லாஹ் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கல்லு வீசினா எவ்வளவு வேகமாக போகுமோ அந்த வேகத்துல கொண்டு வந்தான் பலஸ்தீனுக்கு. கொண்டந்து அங்க வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ரூஹை வாங்கினான். இன்றைக்கும் பலஸ்தீனுக்கு போனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா, குர்ஆன் ஆயத்தோடு இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் எங்க இருக்குது? பலஸ்தீன்ல இருக்குது. எவ்வளவு பெருமதியான பூமி சகோதரர்களே, எவ்வளவு பெருமதியான பூமி. எப்படி இருக்குது இந்த ரமலான் காலத்துல? நான் சொன்னேன், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா நம்முடைய நாட்டுல ஐநூறு தொழுகை தொழுதாலும் சரிதான், மஸ்ஜிதுல் அக்ஸால ஒரு தொழுகை தொழுதாலும் சரிதான், நிம்மதியாக தொழுறதுக்கு விடுறான் இல்ல முஸ்லிம்களை. அல்லாஹ் பொறுமையாளன், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் எல்லா நாளும் ஒரு நாளாக வைக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய புடி ரொம்ப கடினமானது, ஆனால் தாமதித்துத்தான் அல்லாஹ் புடிப்பான்.